MARCH 16 தேதிக்குரிய அனுதின பரலோக மன்னா. நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 14 முதல் 16வது வசனங்கள் வரை. வசனத்திற்குரிய விளக்கம். விழிப்புடன் சர்வாயுத வர்க்கம் தரித்தவர்களாக இருக்கும் ஒவ்வொரு சகோதரருக்கும் முடிவாக கொடுக்கப்படும் பரீட்சை சகோதர அன்பே. இது அநேகரை விழுந்து போகச் செய்யக்கூடியது. இதை அநேகர் நிறைவேற்றக்கூடாதவர்களாக இருந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கக்கூடிய சிலாக்கியத்தை பெற தகுதியற்றவர்களாக போய்விடக்கூடும். இக்காரியத்தில் ஒருவர் பலவீனமுடையவராகவோ அல்லது தவறுகிறவர்களாகவோ காணப்படும் போது நம் அதிபதியான இயேசு கிறிஸ்துவின் சிலுவை வீரர்கள் அப்படிப்பட்டவர்களை வெறுப்பதோ நிந்திப்பதோ கூடாது. இதற்கு மாறாக அவர்களுடைய பலவீனத்தில் அவர்கள் பேரில் கவனம் செலுத்தி உதவி செய்து அவர்கள் ஆவியிலே வளர உதவ வேண்டும். ஆமென்.